அப்போ எல்லாம் சித்தர் ஆளை கண்டாலேக்கு போய் குகையில் பூந்துக்கிடுவாங்க.
ம்.
உடம்பெல்லாம் மயிறு.
ம்.
இவ்வளோ தூரம் ஆளை கண்டா நிற்க மாட்டாங்க, அவங்க ஓடியே போயிடுவாங்க.
ம்.
மேலே மரத்தில் ஏறினுக்குவாங்க. எல்லாம் மனுஷன் தான், ஆனால் உடம்பெல்லாம் மயிறு.
ம்.
சோறெல்லாம் தின்னெல்லாம் அவங்க வாழை கிடையாது. அவங்க எடுத்து சாப்பிட்டா குரங்கு மாதிரி எதை பச்சையாக எடுத்து சாப்பிடலாம், அவங்க சாப்பாடு மண்ணமாக சாப்பிட்டுக்கிட்டு மயிறு சித்தர் தாங்கிற கல்வங்கள் இருந்துக்கிறானே ஒழிய உண்மையான சித்தர் கிடையாது. கொல்லிமலை இல்லை. கோவில் வந்து இது பூரா புதரை கிடந்தது.
ம். ஆ.
இது பூரா புதரை கிடந்தது.
ஆ.
இதில் வந்து இந்த எங்கள் ஊரில் பெரிய பெரிய மனுஷன் இருந்தாங்க.
ஆ.
குலப்பாண்டி சேரகை ஒரு ஆள், கோண வாத்தியார்,
ம். மைக் எடுக்க சொல்லு. ஆ.
அப்புறம் இங்கே ஒரு ஆள் சின்னமுத்துன்னு ஒரு ஆள் இருந்தார்.
ம்.
மேலே தண்டைக்காரர் உய்யா இருந்தார், கணக்கு பிள்ளை.
ம்.
இந்த மாதிரி ஒரு 4 பேர் இந்த புதரை வெட்டி இதெல்லாம் கொஞ்சம் சரி கட்டி பார்த்துருக்காங்க.
ம். ம்.
உள்ள சாமி இருந்திருக்குது.
ம்.
சாமி இருந்தோன்னே இதில் கரடியெல்லாம் படுத்து இருந்தது.
கரடியெல்லாம் இருந்ததா?
கரடி புலி எல்லாமே இருந்ததுங்க.
ஆ.
அப்படி இருக்கிற காலத்தில் அப்புறம் மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு அதை வெளியே எடுத்து அந்த புதரில் வெட்டும் போது இருந்த வெளியே எடுத்து அதுக்கு ஏதோ ஒரு பூஜையை போட்டுக்குவாங்க.
ம். ஆ. ஆ.
சும்மா குள்ளமாக இவ்வளோ இருந்திருக்குது.
ஆ.
அதுக்கு மேலே அதை புல்லு போட்டு ஓலை போட்டு மேய்ஞ்சி வச்சுருந்தாங்க அதை.
ம்.
அப்புறம் கொஞ்சம் காலம் ஆக ஆக மக்கள், நம்ம ஊர் மக்கள் வந்து அதுக்கு ஒரு சிறப்பு கொடுக்குறது.
ம். கரடிக்கு.
கரடிக்கு ஓடி போகும்.
ஆ.
கரடியெல்லாம் நம்ம ஆளுங்க பந்தை கட்டி முடிக்கிடுவாங்க, அதை ஓடி போகும்.
ஆ.
அதுக்கு மேலே இது கொஞ்சம் காலம் ஆக ஆக நம்ம மக்கள் வந்து வருஷம் ஒரு நாள் பொங்கல் வைக்கலாம்.
ஆ. அவருக்கு அந்த காலர்ல மாட்டி விடு போயிருக்கு.
வருஷம் ஒரு நாள் பொங்கல் வச்சா காய்கறி எல்லா காய்கறியும் வைக்கலாம்.
ம்.
எல்லா காய்கறின்னா இங்கே எல்லாம் விளையுது என்னென்ன காய், பச்சை காய், காய் கறி போடுறதில்லை.
ம். ம். ம்.
கறி வந்து எதுவும் மாம்சம் போடுறதில்ல அந்த சாமிக்கு.
ம்.
காய், பால், பழம் இதை மட்டும் வச்சு படைக்கலாம்.
ம்.
இதுக்கு வாழைம்புல்லு கூரை போட்டு மேய்ஞ்சிருந்தோம்.
ம்.
அதுக்கு மேலே இதை எடுத்து வீசி ஓடை போட்டோம். அந்த சாமி ஒத்துக்கல, அதை மரம் உளுந்து உடஞ்சி போச்சு.
ம். ம்.
அதுக்கு மேலே மறுபடி கோலை, அந்த ஓலையிலே தான் இருக்கிறது.
ம்.
அது இப்போ வருஷம் வருஷமாக வளர்ந்து அது இப்போ ரொம்ப ஆகி போச்சு. சித்தர்களுக்கு தெரியும் இந்த சாமியினோட வரலாறு வந்து.
ம்.
சித்தர்கள் வந்து ராத்திரியில் சிவம் பண்ணுறது எல்லா இடம் இருக்குது பாருங்க.
ஆ.
அது மேலே இந்த கோயிலுக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சமண முனிவர்னு சிவம் பண்ண இடம் இருக்குது. இந்த கோயில் மேலே ஏறினாப்புலே அதில் போய் நீங்களே இப்போ கூட போய் உட்காந்து சிவம் பண்ணீங்கன்னா ஒரு ஆள் பக்கத்துலேருந்து எழுப்புனா மட்டும் எழுந்து வர முடியலன்னு நீங்கள் அங்கேயே உட்கார வேண்டியது.
ம். ம். ம்.
இதில் வீட்டு தூரம் போனவங்களோ, குழந்தை பிறந்தா ஒரு 3 மாதம் வர முடியாது.
ம். வர முடியாது.
அப்புறம் இந்த புதரை கிடந்தால் வெட்டி எல்லாம் அவங்களுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
செல்லக்குட்டி சுருளை குப்பைன்னு ஒரு ஆள் 2 பேர் உடுக்கு அடிச்சுக்கின்னு வாக்கு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதில் அவங்க செத்து போயிட்டாங்க.
ம். ஆ.
அவங்க வாக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு குப்பைன்றாரு ஒரு ஆள் இருக்கிறார் இப்போ.
ம்.
அந்த ஆள் இப்போ வாக்கு சொல்லிருக்கிறாரு.
ஆ.
அவங்க வாக்கு சொல்ல சொல்ல அப்படி மக்கள் வர வர கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே மேலே வெளியாளெல்லாம் யாரும் வரமாட்டாங்க.
ம்.
இங்கே இந்த மந்திரவாதி ஆள் மட்டும் தெரியும்.
ம்.
அமாவாசை பௌர்ணமி வந்து அவங்க அதுக்கு பண்ண வேண்டியதை பண்ணுவாங்க.
ம்.
ஊர் மக்கள் வருஷம் ஒரு நாளைக்கு பொங்க வைக்கலாம்.
அவ்வளோதான்.
அப்படி தான் இருந்தது.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஆக ஆக வேறு வேறு ஆளெல்லாம் இப்படி உங்களை மாதிரி இப்போ கீழே உள்ள ஆளுங்க வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து அது விளம்பரம் ஆகிடுது.
ம். விளம்பரம்.
விளம்பரம் ஆகினோடனே அப்புறம் அது எங்கே போய் ஒரு என்ன ஒரு சக்தி நினச்சிங்கன்னா இது ரெண்டும் இருக்கக்கூடாது. தூரம் போனவங்களோ குழந்தை பிறந்தால் 3 மாதம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அதுக்கு மேலே வந்தால் இந்த கதண்டு வந்து அவங்கள அந்த எல்லை விட்டு முடிக்கணும்.
ம். இது பெண் தெய்வம் தானே எட்டு தெய்வம்?
பெண் தெய்வம் தான் காளி. இது எந்த திசையை உட்காந்துக்குதுன்னு யாருமே சொல்ல முடியாது.
அப்போ லேடிஸ் தான். ஆ.
இப்போ நீங்களே கூட இப்போ எல்லாமே பார்த்துக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
இளைய லோகம் வேலைய லோகம் 11 லோகம் கூட ஒரு சித்தர் சொன்னார். இதில் அவரே வந்து செல்லை ஆன் பண்ணி பாரின்னு சொன்னேன், அவரே இந்த செல்லு ஒர்க்காமல் போயிடுது.
ஆ. ஆ.
இதுக்கு சக்தி 8 திசையும் பார்க்கும்.
ம்.
இந்த அம்மா வந்து 8 திசை இந்த இந்தியா முழுக்க சுற்றி பாருங்க. நீ நானும் பார்த்தா மட்டும்தான் கண்ணு தெரியும், உங்களை தான் பார்க்க முடியும், பக்கத்தில் இருக்கிற ஆள் தெரியாது.
ம்.
இந்த 8 கையை பொறுத்த அளவுக்கு 8 திசையும் பார்க்கும்.
ம்.
இதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இது நம்ம ஊரினோட தெய்வம். இப்போ தான் வந்து இதெல்லாம் இந்த ரோடுகள்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து வேண்டுதலைக்கு போடுறதான். இது யாரும் கவர்மெண்ட்ல எல்லாம் எந்த உதவியும் செய்ய கிடையாது.
ஆ.
இதெல்லாம் இந்த ஒரு வேண்டுதலை. இப்போ தாரம் வந்தார், இந்த மாதிரி படியில் பூரா இந்த தாரம் போட்டு போனார்.
ம்.
இப்போ வருஷம் ஒரு மாதம் அமாவாசை பௌர்ணமிக்கு 1 லட்சம் ஆளுக்கு சாப்பாடு போடுறாரு
ஓ.
கோயம்புத்தூர்காரங்க.
கோயம்புத்தூர்காரர். இந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு காரியம் நினைக்கிறீங்க, ஒன்று நடந்ததா உங்களுக்கு காரியம் நல்லா ஆகிட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒன்று செய்யலாம்.
ம்.
இப்படி தான் செய்கிற மொழி கவர்மெண்ட்டில் வந்து ஒன்றுமே செய்ய கிடையாது.
ம்.
ஐயா அன்னைக்கு நடந்த
இது நாங்களே தான், இது வந்து நாங்களே தான் அந்த கம்பம் கொண்டு வந்து நாங்களே இதில் கரண்ட்லாம் கொண்டு வந்தோம். இப்போ வந்து இதா அப்படி தான் இருந்து இந்த கோயில்.
ஐயா அன்னைக்கு நடந்த சம்பவம் சொல்லுங்க. இந்த
ம்.
பக்தியோட வந்தால் உங்களுக்கு இதிலோட என்ன ஒரு செய்கிறீங்களோ கிடைக்கும், நல்லது கிடைக்கும். இந்த அம்மானோட வரலாறு. இந்த கோயிலில் நெருப்பு வச்சுட்டு போயிட்டான், அது யாருன்னு தெரியல.
ஆ. யாரு? ஆ.
ராத்திரியில் அந்த கூரை இருந்தது, நெருப்பு வச்சுட்டு போயிட்டான். அப்புறம் அதை வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய மனுஷர்கள் கூட்டின்னு வந்து அதெல்லாம் மறுபடியும் அதெல்லாம் ஒன்றுமே ஆகலை, அப்படியே வெந்து கிடந்தது.
ம்.
அதை நான் வந்து பந்தல் போட்டு மேலே அந்த ஓலை பெட்டி போட்டு பந்தல் போட்டு வச்சிருந்தோம்.
ம்.
அப்புறம் ஒரு ஆள் வந்தாங்க, ஒரு சாமியார் வந்தார், அந்த சுற்றி கட்டி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு வேண்டுதல் வந்து ஒரு கிணறு வெட்டி கொடுத்தான்.
ம்.
ஒரு ஆள் ஒரு வேண்டுதலை செய்கிறாங்க. இங்கே யாரும் வேணும் கவர்மெண்ட் ஒன்றும் இது கிடையாது. இப்போ உண்டி வச்சுட்டாங்க, கவர்மெண்ட் எங்கள் கோயில் வேணும்ட்டு.
ம்.
பின்ன என்ன இது பரம்பரையிலேருந்து ஒன்றும் கிடையாது.
ம்.
கவர்மெண்ட் கோயில்னால் மேலே இருக்குது, சேலமடையார் கோயில் இருக்குது, கவர்மெண்ட் கோயில். இதெல்லாம் நாங்களாக இப்போ தயார் பண்ணது. அதெல்லாம் இது வந்து கொஞ்சம் சாமி உள்ளே கிடந்தது, அதை எடுத்து நாங்கள் நாட்டி அதுக்கு சிறப்பு கொடுத்தா அது அப்படியே உருவாகிடுது.
ம்.
பின்ன ஒன்றும் இது கவர்மெண்ட்லேருந்து அந்த காலத்துலேருந்து எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து பக்தியோட வரணுங்க. ஒரு எது வந்தாலும் ஒரு சுத்த பத்தியமாக வந்தால் இந்த கோயிலுக்கு வரலாம். கொஞ்சம் அக்கறமாக வந்தால் இங்கே சாமி அழிக்கிறதா, இது கொல்லும் பாவை இல்லை, இது கொல்லிப்பாவை இல்லை, இது கொல்லும் பாவை தான். இது
இப்போ திருவிழாலாம் எப்போ எப்போ வருஷத்துக்கு எத்தனை முறை?
திருவிழா வந்துங்க சித்திரை மாதம் நாங்கள் போடலாம், திருவிழா கிடையாது.
ஆ.
ஊர் மக்கள் பூரா அங்கேருந்து எல்லாம் சாரி அங்கேருந்து வரலாம், பூசாரி எல்லாம் வந்து எல்லாம் ஊரில் ஒரு 10 நாள் ஒரு 15 நாளைக்கு அங்கே கட்டிடலாம்.
ஆ. ம்.
இந்த தூரம் போனவங்க, இந்த குழந்தை பிறக்கிறவங்க எல்லாம் வெளியில் போகணும்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே நாங்கள் பக்தியோடு வந்தால் இதுக்கு சிறப்பு கொடுக்குறது.
அவங்க இந்த கோயிலுக்கு மாட்டாங்க. மற்றபடி வீட்டில் இருக்கலாம் அவங்க.
அவங்க ஊருட்டு போயிடுவாங்க, ஊர்லேயே இங்கே கூடாது.
ஊரை விட்டு போயிடுவாங்க. ஓ.
அவங்க 2-3 நாளைக்கு இங்கே வரக்கூடாது.
ஆ.
அப்புறமேல் தான் நாங்கள் இங்கே இந்த கோயிலுக்கு சிறப்பு கொடுக்கணும்.
ஓகே.
அப்படி இப்போ வருது அக்கிரமம். இப்போ அரைக்கால் சட்டி போட்டுன்னு பொம்பளை மயிறு விரிச்சு போட்டுனா மயிரை விரிக்க முடியாது.
ம்.
இந்த கூந்தையெல்லாம் கட்டிக்கிட்டு இங்கே ஒரு கட்டு போட்டு அப்படியே வரணும். இங்கே சாமிக்கு சக்தி அவ்வளோ அவ்வளோ பக்தியோட வரணுங்க.
வரணும் லேடிஸ். ஆ, லேடிஸ் வரணும்.
லேடிஸ் வரணும். இப்போ இங்கே வந்து இப்போ தெரியாது, ஐயப்பன் கோயிலுக்கு பொம்பளை போக மாட்டாங்க, இப்போ போகிறாங்க.
ம். ஆ.
அது மாதிரி இப்போ இங்கே வயசுக்கு வந்த புள்ள நிலை எதுன்னு கணக்கெல்லாம் வந்துருக்குறாங்க.
ஆ.
போயிட்டு வர்றதில்ல மணிக்கு.
இது பெண் தெய்வம் இருந்தாலே வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் இருக்கு.
இது ஐயா இதுக்கு வந்து சக்தி உள்ள தெய்வம்.
ம்.
இது வந்து கொல்லிமலையில் எட்டு கையம்மன்னா அது அதை 8 திசையும் பார்க்குது.
ம். ம்.
இதுதான் உண்மையான தெய்வம்.
ம்.
இது வந்து ஊர் தெய்வம்.
எட்டு கையம்மன்னா எட்டு திசையும் பார்க்குற அம்மன்.
8 திசையும் பார்க்கக்கூடியதான் எட்டு கையம்மன். ஆனால் எந்த திசையை உட்காந்துக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது.
யாராலும் சொல்ல.
நீங்கள் கூட பாருங்க, போய் பாருங்க.
இப்போ சித்திரை மாசத்துல மட்டும்தான் நீங்க வந்து சிறப்பு கொடுக்குறீங்க.
நாங்கள் வந்து அது சிறப்பு கொடுக்குறது. ஊர் மக்கள்னா ஊரில் ஒரு 10-15 நாளைக்கு எல்லாம் நான் சொன்ன காரியம், வீடு தூரம் போனீங்க, குழந்தை பிறக்கிறவங்க, வயசுக்கு வரவங்க, இவங்கெல்லாம் ஊர் விட்டு போயிடணும்.
ம்.
அப்படி போயிட்ட மேலே தான் நாங்கள் இதுக்கு வந்து பூசாரி அங்கேருந்து சாரியாடை வந்து இது சிறப்பு கொடுத்துட்டு போகலாம். அது காய் தான், கறி கிடையாது.
ம்.
கறி மாமசம் சமைக்கிறது கிடையாது, மாம்சம் கிடையாது, காய்கறி தான் எல்லாம் போட்டு வெறும் உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வெங்காயம் போட்டு அவ்வளோதான்.
ஆ, மாமிசம் கிடையாது.
அதே மணமாக மணக்கங்கெல்லாம்.
ம்.
அந்த மாதிரி அதே ஒரு ஆள் பக்தி இல்லாமல் வந்துட்டாங்கன்னா அந்த கதண்டு வந்துடும்.
ஆ.
கதண்டு வந்து அவங்க எல்லை விட்டு முடிக்கணும். நாங்களாம் அப்புறம் எல்லாம் பூசாரிக்கு அருள் வரும்.
ஆ.
அதில் வந்தோன்னா அந்த அவங்கள முடுக்குன்னா அவங்க போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அப்படி தான் எங்களுக்கு நடக்குது.
அது மாதிரி தான் இது வரைக்கும் நடந்துட்டு வருது.
அது மாதிரி நடந்து வருது.
ஆனால் இப்போ அதை கடைப்பிடிக்கிறாங்களா? இது மாதிரி வராங்களா? போய் பார்க்குறாங்களா?
இப்பயும் கடைப்பிடிக்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஊர் மக்கள் கடைப்பிடிக்கிறோம்.
கடைப்பிடிக்கிறாங்க.
வெளியிலேருந்தவங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே எங்கள் ஊர் மக்களை இப்போ அப்படி தான் கடைப்பிடிச்சி தான் நாங்கள் செய்கிறோம்.
வெளியில எல்லாம் கிடையாது. உங்க ஊர் மக்கள் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. மொத்தம் எத்தனை கிராமம் இருக்கு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 16 கிராமம்.
இங்கே வந்து 16 பேரை கொல்லிமலை 16 14லேருந்து இப்போ 2 சேர்த்தாச்சு, 16 நாடு.
ஆ. 16 கிராமம் இருக்கு. 16 நாடு இருக்கு. எல்லாத்துக்குமே நாடுன்றது வந்து பேர் இருக்கு.
நாடு வந்து ஒரு 20-30 கிராமம் சேர்ந்தாலும் ஒரு நாடு, ஒரு ஊர், ஒரு அதுக்கு ஒரு தலைவர்.
ஒரு நாடு, ஒரு ஊர். ம்.
அது மாதிரி 14 16 பிறந்துருக்கிறான் கொல்லிமலையில். இது கொல்லிமலை தனி தாலுக்கா ஆகிடுது இப்போ.
ஆ. ம்.
இப்போ ஆமாம், தாலுக்கா தான் கொல்லிமலை தாலுக்கா.
ஓகே, ஆயிடுச்சா? தாலுக்கா தான். கொல்லிமலை தாலுக்கா. ஆமாம், பிடிஓ ஆஃபீஸ் மேலே எல்லாமே இருக்குது.
கொல்லிமலை தான். ஆமாம், எல்லா ஆஃபீஸுமே இங்கே இருக்குது இப்போ. ஆமாம்,
இப்போ 16 கிராமத்துக்கும் வந்து இந்த இதுதான் எட்டு கையம்மன் கோயில்.
இந்த எட்டு கையம்மன் இல்லை, அவங்கவுங்க ஊரில் ஒரு தெய்வம் இருக்கும்.
ஆனால் இது சென்ட்ரலாக வந்து எல்லாருக்கும் வந்து இது கும்பிடுவாங்க எல்லாரும்.
இது வந்து சக்தி உள்ளது பெரியசாமி எட்டு கையம்மன் அரப்பளீஸ்வரர் கோவில்.
ம்.
மாசி பெரியண்ணா சாமி.
அதான் மாசி பெரியன்னு, அது அண்ணன், இது தங்கச்சி.
ம். ம்.
இவங்க 2 பேரும் இங்கே வரம் கிடைக்கலன்னா அங்கே கிடைக்கல, இங்கே தான் அதிகமான பலி நடக்கும்.
ம்.
பலின்னா கோழி, கோழி குத்துறது.
ம்.
உங்களுக்கு ஒருத்தர் கொடுத்த கடை கொடுக்கலன்னு சொன்னால் ஒரு கோழி கொண்டு வந்து அவன் பேரை எழுதி அதில் அந்த மேலே இதில் சூளத்தில் கட்டிட்டு இதில் ஒரு கோழி குத்திட்டு போனீங்கன்னா பணம் வரும், இல்லைன்னா புலம்ப போயிடுவான் அவன்.
ம்.
2ல் 1 தான். இங்கே அப்படி தான் கேட்கும், இந்த இடத்துல கேட்கும்.
ஓ, அந்த அந்த அளவுக்கு இந்த இடத்துல
இங்கேயா மாசி பெரியண்ணா சாமி தானே? மாசி பெரியண்ணா சாமி தானே அது?
மாசி பெரியன்னா இங்கே அங்கேயே அப்படி தான், அங்கேயே இதே மாதிரி தான், இங்கேயே அப்படி தான்.
அங்கேயே அந்த ஊருக்கு
ஆமாம், பலி கொடுக்கறது இங்கே பள்ளத்தில், மேலே கிடையாது.
இல்லை, இங்கே தான் பலி கொடுக்கறதுல மேலே மேலே வச்சுதான் இருக்கு.
மேலே அம்மா கிட்ட எந்த பலியும் கிடையாது, எதுவுமே மேலே எதுவுமே கிடையாது.
ம்.
கறி அது இது மேலே கொண்டு போக முடியாது.
ம்.
இங்கே இந்த கீழே பாரு, இந்த கருப்பில் தான் செய்கிறது எல்லாமே.
ம்.
இங்கே பேர் செட்டி கருப்பு. இந்த செட்டி கருப்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குது.
ஒரு நாள் நடந்த சம்பவம் சொல்லுங்களேன். அந்த ஆடு வெட்டி ஒரு
ஒரு ஆடு நாங்கள் கிடா பொட்டாடை வெட்டுறது இல்லைங்க.
ம். ம்.
போன வருஷம்
கெடா கொண்டு வந்தால் வெட்டலாம்.
ஆ.
கெடா போட்டால் தண்ணி துளுக்கும், கெடா வெட்டுறது.
ம்.
கெடா வெட்டி தலையை கொடுத்துட்டு அவங்க இதில் சமைச்சு எல்லாத்துக்கும் போடுவாங்க. அது என்னாச்சுன்னா ஒரு ஆள் பொட்டாட்டம் எங்கேயும் திருடின்னு வந்தானே என்னமோ தெரியாது, ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை வெட்டுனோம்.
ம்.
வெட்டுனா நான் போய் வெட்டலை.
ம்.
அது கடைசியில் அவனா பார்த்து வெட்டியாருன்ட்டு கோக்கை போட்டு அறுத்து அந்த இடத்துல போய் தோலை கட்டுறதுன்னா 3 பேரும் 3 வாக்கள் விழுந்து போனோம்.
ஆ.
3 பேர்த்துக்கும் உயிர் இல்லை.
ஆ.
அதுக்கு மேலே பேர் அந்த மரத்தில்.
ஆ.
அப்புறம் பூசாரி வந்து மறுபடி தண்ணி போட்டு தீர்த்தம் போட்டு அப்புறம் உசுறு எழுந்துட்டான். நாங்கள் செஞ்ச தப்புன்ட்டு அந்த ஆட்டை தூக்கின்னு போயிட்டான்.
ஆ.
ஸ்பாட்லேயே
இங்கே
அது திருடின ஆடு
காட்டிடுச்சு. இந்த கருப்பு, இந்த கருப்பு இங்கே உட்காந்துரு பார்த்தீங்க, நேராக பாருங்க,
ஒன்று அவங்க ஆட்டை தூக்கின்னு போயிட்டான், உரிக்கல. அப்படிதான் இது நடக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முன்னால் இருக்கிறதா இந்த குள்ளமாக இருக்கிற சாமி.
ஸ்பாட்லேயே காட்டிடுச்சு.
இங்கே பொட்டாடை வெட்டி
கொட்டாடை வெட்டிட்டாங்க
ஆமா, இந்த இடத்துல பொட்டாடும் வெட்டக்கூடாது.
போன வருஷம்.
வெட்டக்கூடாது. பொட்டை கோழி பொட்டை ஆடு வெட்டுறதில்லை.
ம்.
அதே இங்கே மேலே தீர்த்தம் போட்டு துளுக்கணும் மட்டும் தான் வெட்டுறதில்லை. அம்மா கிட்ட போய் நிறுத்தி தீர்த்தம் போடணும்.
ஆ.
தண்ணி எடுத்து போட்டால் அது தலையை ஆட்டினா தான் இங்கே வந்து வெட்டுறதில்லை எடுத்துகிட்டு போக வேண்டியது. அவங்க எங்கேயோ கொண்டு போய் வேறு குடிச்சு தின்ட்டு போக வேண்டியதான்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இங்கே நடந்து வருதுங்க ஐயா.
ஐயா உங்கள் பேர்?
என் பேர் பெரியசாமி.
பெரியசாமி. எத்தனை வருஷம் இங்கே வராங்க?
எனக்கு வயசு 70 ஆச்சு.
70 வயசா?
70 வயசு ஆயிடுச்சு.
உங்களோட 70 வயசு எக்ஸ்பீரியன்ஸ் தான்
70 வயசுக்கு உள்ள எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னால் 2 பாட்டு போயிட்டாங்க.
இதுதான். ஆ.
இந்த சாமி அதுக்கு முன்னாலே இருந்திருக்குது.
ஆ.
எனக்கு எங்கள் அப்பை பெற்ற அப்பன் போய் அவங்க அப்பை பெற்ற அப்பையும் போயிட்டாங்க. அப்போ 2 தலைமுறை போயாச்சு முதலே.
ம்.
இப்போ நான் வந்து இப்போ வயசு 70 ஆச்சு. இதில் உள்ள இப்போ எனக்கு தெரியும், இது மட்டும் தெரியும் எனக்கு.
தெரியும்.
இது மாதிரி நடந்தே வருது.
ஆ.
இப்போ எனக்கு 70 வயசுனோட வரலாறு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னால் நடந்தது தெரியாது.
தெரியாது.
ஆனால் அப்போ சும்மா கூரை இருந்தது. ஆனால் தீ பிடிச்சி வந்தால் தெரியும். நான் தான் அதுக்கெல்லாம் பந்தல் போட்டு அந்த சாமிக்கு ஒரு அதுக்கு மேலே தான் அந்த ஓலை செஞ்சு இப்படிலாம் செஞ்சு நிற்கிறது. இது இந்த புதற்கடை கடந்து வெட்டினது ஒரு 3-4 பேர்.
ம்.
அவங்கெல்லாம் பட்டா பண்ணிக்கிட்டாங்க இந்த இடத்த.
ம்.
இந்த இடத்த பட்டா இல்லையா இப்போல்லாம் விடல, பட்டா விடல.
கோயிலெல்லாம் பட்டாவில் இருக்குங்க. ம்.
இதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து
கவர்மெண்ட் இல்லையா, பட்டா எல்லாம் பட்டா பண்ணிக்கிட்டாங்க அவங்கவுங்க 1 ஏக்கர் 2 ஏக்கரை. இப்பெல்லாம் யாருக்கும் இல்லைன்னாச்சு. அது அப்படியே அப்புறமாக்கா அதை அப்படியே கவர்மெண்ட் விட்டாச்சு. இந்த ஒரு ஒரு அவர் இருந்தார். அவர் ஒரு என்னமோ அவருக்கு நல்ல பேர் இருந்தது. அவர் வந்தார், இந்த பூங்காவனத்தை அமைச்சு கொடுத்தாரு.
ம்.
கலெக்டர் சகாயம் கலெக்டர் சகாயம் கலெக்டர் வந்து கொல்லிமலை கொஞ்சம் செஞ்சார் நல்லா.
ம். ம்.
நடிகர் லாரன்ஸ் எதுவும் செஞ்சுருக்காங்க அந்த போட்டு
லாரன் வந்தால் இது மாதிரி அந்த செட்டாட்டம் போட்டுக்கிறது.
இந்த ஃபுல்லாக செட்டு ஃபுல்லாக லாரன்ஸ்.
ஃபுல்லாக செட்டு போட்டது அவர் தான். இப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு காலையில் ஆரம்பிக்கிறது, சாயங்காலம் தேனி ஒரு 20-25 சிப்பு அரிசி ஆகும்.
ம். இல்லை சார் வருவாங்களா? லாரன்ஸ் வரைக்கும் வருவாங்களா?
லாரன்ஸ் வருவார், அபிஷேகம் மட்டும் பண்ணிட்டு போயிடுவார், நிற்கிறது இல்லை.
ம்.
ஓ.
அந்த அபிஷேகம் பூஜை ஒன்றும் பண்ணிவிட்டு அவர் போய் அங்கே ரூம் இருந்துட்டு போயிடுவார்.
ஆ.
இங்கெல்லாம் பொழுது நிற்கிறது இல்லை.
ம்.
அந்த வேற ஆள் சமையல் பண்ணுறவங்க மட்டும் செய்கிறாங்க.
ஐயா வந்து அர்ச்சனை இதெல்லாம் கொடுக்குறீங்க.
இந்த அர்ச்சனை கொடுக்குறேன்னா இது வந்து இது அம்மாவுக்கு இதை நம்ம இதை வச்சோம்னா அவன் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணால் அதுக்கு உண்டானது அங்கே இப்போ எல்லாம் உண்டிகை வச்சுட்டாங்க.
மற்றபடி
அப்புறம் அதுக்கு மேலே உண்டிகை காசு டிக்கெட்டு போடுறதுக்கு வச்சுக்கிறாங்க கவர்மெண்ட்டில். அதெல்லாம் முன்னே கிடையாது.
அங்கே இந்த சித்தரெல்லாம் இருக்காங்க நிறையா அப்படின்னு சொல்கிறாங்களா?
சித்தர் இருக்கிறது உண்மைதான், ஆனால் இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
இப்போ சித்தர் ஏமாத்து சித்தர் இருக்கிறாங்களே, உண்மையான சித்தர் இல்லை.
உண்மையான சித்தர்.
உண்மையான சித்தர்னா இவ்வளோ தூரம் இருந்தாங்க.
ஆ.
குள்ளமாக இருக்கிறது.
எனக்கு ஒரு 25-30 வருஷம் நீர்வீழ்ச்சி கீழே போனாக்கி அப்போல்லாம் இப்படியெல்லாம் ஒரு ஃபாரஸ்ட் தொந்தரவு அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
சும்மா போகலாம் வேட்டைக்கு.
ம்.
வேட்டைக்குன்னா ஏதாவது இந்த கூரை முள்ளை இதெல்லாம் இப்படி போனால் 4-5 பேர் வலை கொண்டு போகிறது, முடுக்கி இந்த சின்ன சின்ன கூரை பண்ணி அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு போகலாம்.
ம். ம்.
அப்போ எல்லாம் சித்தர் ஆளை கண்டாலேக்கு போய் குகையில் பூந்துக்கிடுவாங்க.
ம்.
உடம்பெல்லாம் மயிறு.
ம்.
இவ்வளோ தூரம் ஆளை கண்டா நிற்க மாட்டாங்க, அவங்க ஓடியே போயிடுவாங்க.
ம்.
மேலே மரத்தில் ஏறி நிற்குவாங்க. எல்லாம் மனுஷன் தான், ஆனால் உடம்பெல்லாம் மயிறு, இவ்வளோ குள்ள மனுஷன்.
ம். ம்.
இது மாதிரிலாம் இருக்குது. அங்கே குகை இருக்குது, குகை 3-4 குகை இருக்குது.
ம்.
நம்மளாம் ஆனால் பார்க்க முடியாது.
குகம்லாம் எங்கே இருக்கு?
நீர்வீழ்ச்சி கீழே போகணுங்க இருக்குது.
நீர்வீழ்ச்சி.
ஆகாய கங்கை.
ஓ, ஆஹா.
ஆகாய கங்கை கீழே தான் இல்லை எல்லா குகையும் இப்பவுமே ஆள் இருக்கிறாங்க. அங்கே
ஆ.
ம்.
சித்தர் வேஷம் போட்டு இப்போ இருக்கிறாங்க.
ம்.
வேஷம், அவங்க வேஷம் போட்டு உண்மையான போட்டு.
அவங்க வேஷம் போடுறதான் இப்போ வரதான். இப்படி ஒன்றும் இல்லை, அவங்க அப்படியே கொஞ்ச நாளுக்கு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் வயசாகிட்டு அவங்க சாமியார் வேஷம் போட்டு அவங்க போய் உட்காந்துக்க வேண்டியதான்.
ம்.
ஓ.
அவங்க சித்தரெல்லாம் சாப்பாடு கிடையாது, காய்கறி மேலே காட்டில் பழம் காய் எப்படி மனுஷன் காட்டில் மிருகம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தான் இருந்தாங்க அவங்க.
ம்.
ம்.
இந்த ரொட்டி புரோட்டா சோறுலாம் தின்னெல்லாம் அவங்க வாழ கிடையாது. அவங்க எடுத்து சாப்பிட்டா குரங்கு மாதிரி எதை பச்சையாக எடுத்து சாப்பிடலாம், அவங்க சாப்பாடு மண்ணமாக சாப்பிடுவாங்க. சித்தர்கள் அதான் உண்மையான சித்தர்கள். அவங்கெல்லாம் இப்போ எல்லாம் இல்லை. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30-50 வருஷத்துக்கு முன்ன இருந்தாங்க. இப்போ எல்லாம் எந்த சித்தர் இல்லை. இதெல்லாம் பொய்யை ஏமாத்துற சித்தர் தான் இருக்கிறாங்களாம். கஞ்சா படிச்சுக்கின்னு கோட்டரை குடிச்சுக்கிட்டு மாயிர சித்தர் தான் இருக்கிற கல்வங்கள் இருக்கிறானே ஒழிய உண்மையான சித்தர் கிடையாது. கொல்லிமலை இல்லை.
ம்.
அது உண்மையான நடக்கிறது அப்படி தான்.
உண்மை நடக்குது.
நாங்கள் வந்து எங்களோட பழக்கம் எப்படின்னா, ஒரு பூஜாரினா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கத்தில் எல்லா நாடும் சேர்ந்து அவங்கள நிப்பாட்டி தீர்த்தம் போடலாம் மேலே தண்ணி. அவங்களா வந்து அருள் வந்து ஆடி அவங்க வந்து நெருப்பை நின்று நெருப்பை வாரி கையில் வாக்கு கொடுத்தா தான் அவங்க பூஜாரின்னு ஏற்றுக்கலாம்.
ம்.
எல்லாரும் பூஜாரி அல்ல. மைய கன்னத்தில் வச்சோன்னே கங்கட்டை வைத்த மாதிரி சொல்லி பூஜாரி அதெல்லாம் உனக்கு உள்ள சொல்கிறேன், அவன் பூஜாரி அல்ல.
ம்.
பூஜாரின்னு சொன்னால் நெருப்பை கையில் வாரணும், நெருப்பை வாரி கையில் ஏந்தி வாக்கு சொல்லணும், அவன் தான் பூசாரி.
ம்.
எங்கள் கொல்லிமலையில் எங்களோட பழக்கத்தில் எல்லாரும் பூஜாரி ஆக முடியாது. அவங்க தான் இந்த சாமிக்கு படைக்கிறதோ எல்லாம் செய்யணும்.
செய்யணும்.
ஆமாம், எல்லாருமே போய் படைக்க முடியாது.
இப்போ திருவிழா இப்போ எப்போ? சித்திரை மாதத்துல எத்தனாம் தேதி?
சித்திரை மாதம் போடலாம் ஐயா, திருவிழா மானம் வேடிக்கை போடலாம்.
ஆ. ஆ, அதான் எத்தனாம் தேதி வரும்?
அது வந்து சொல்கிறேங்க ஐயா, அது எப்போன்னு நான் மாசி மாதம் அது சித்திரை மாதத்தில் ஒரு நாள் குறிக்கலாம்.
ம்.
குறிச்சோடனே வந்து ஊரில் வந்து இந்த செத்து போயிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு நாள் தள்ளி வச்சிடலாம். ஒரு 3-4 நாள் அதுக்கு தள்ளி வச்சிடலாம்.
கண்டிப்பா.
வயசுக்கு வந்துட்டால் அவங்க 3 மாதம் ஊருக்கு வரக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி வயசுக்கு வந்தாலோ குழந்தை பிறந்தாலோ தலைச்சா குழந்தை பிறந்தா இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்கி கட்டி தான்.
ம். இந்த 16 கிராமத்துக்கும்.
16 கிராமம் இல்லை, இது ஒரே கிராமம் தான்.
இந்த ஒரு கிராமம்.
இந்த 14 நாட்டுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்தந்த நாடு இப்போ நாங்கள் எங்கள் ஊர்னா பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது.
உங்கள் ஊருக்கு மட்டும்.
எங்கள் ஊரை மட்டும் நாங்கள் கணக்கு பண்ணிக்கலாம்.
எங்கள் ஊர் மட்டும் நாங்கள் சுத்தம் பண்ணி தான் நாங்கள் இதுக்கு சிறப்பு கொடுக்குறோம்.
புரியுது.
பூசாரி 2-3 பூசாரி வருவாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் இந்த குழந்தை இல்லாததுக்கு அதுக்கெல்லாம் வரம் கொடுப்பாங்க. அவங்க திருநீர் கொடுப்பாங்க, இந்த பொங்கல் சோறு கொடுப்பாங்க, குழந்தை ஆகிடும்.
வேற எங்கேயும் இல்லைப்பா, சாப்பிட்டு தனியாக வேற இடத்துக்கு.
ஓ.
இப்போ குழந்தை இல்லை உங்களுக்கு 20-30 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னா கூட அந்த எல்லாம் சிறப்பு கொடுக்கும்போது வந்தீங்கன்னா அவங்க பூசாரி வாரி தருவாங்க, கனி தருவாங்க, இந்த நீர் ஒட்டுவாங்க.
ம்.
இந்த அடுத்த வருஷம் வரும்போது குழந்தையோட வாழ்ந்தாங்கன்னா வந்துடுவாங்க.
ம். ம்.
இது நடக்குது, இப்பயும் நடக்குது.
நடக்குது.
ஆ, இது நடக்குது, உண்மையில நடக்குது, பொய்யெல்லாம் இல்லை.
இந்த மாதிரிலாம் அதிசயம் நடக்குது. ம். பொய்யெல்லாம் இல்லை.
ம்,
இல்லை இல்லை, அதுவும் அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விக்கு பட்டுக்குவீங்க நீங்கள், ஆனால் நான் சொல்கிற உண்மை நடக்குதுன்னு தான் சொல்கிறேன்.
நடந்திருக்கு. ஏன்னா 70 வருஷமா நீங்கள் இங்கே கடை போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆனால் 70 வயசுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் எத்தனை வயசு இருந்தேன்னு, எத்தனை ஆண்டுக்கு முன்னால் இருந்தது ஐயா?
இல்லை இல்லை, உங்களோட அனுபவத்தில் உண்மை.
70 வயசுக்கு எனக்கு இந்த அனுபவம் தெரியுங்க ஐயா.
ம்.
இது வந்தாங்க எப்படி 2-3 பேர், ஐயா இந்த கோயிலில் இப்படி கிடக்குது, ஏதாவது உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் வரணுனாங்க.
ம்.
அப்புறம் 2-3 பேர் எழுதி கொடுத்தா பூசாரிக்கு சம்பளம் வரணும், கடைசியில் இப்போ கவர்மெண்ட் எடுக்குன்றாங்க.
ம்.
இதெல்லாம் அக்கிரமம். எப்படி இதெல்லாம் வந்து உண்மையில எங்களுக்கு குலதெய்வம்னு சொன்னால் அது இப்போ அவங்களே கவர்மெண்ட் எடுத்தால் கூட ஒன்றும் பண்ண முடியறதில்ல. இப்போ நாங்கள் பார்த்து இந்த கோயிலை அப்படி போட்டுட்டு போனால் கூட இவங்கெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஒரு பார்சல் வந்து சாதாரண பண்ணால் அடுத்த மாதத்தில் வரலவன்.
ம்.
நாங்கள் பார்த்து போடா நீ போயிட்டு வர போடா அப்படின்னா அவன் போயிடுறான், அவ்வளோதான்.
ம்.
இந்த கொல்லிமலை தெய்வம் அப்படி சக்தி.
ம். ம்.
ஆனால் அக்கிரமம் பண்ணுறவங்க கொல்லிமலை வைக்கிறது இல்லை. அக்கிரமம் பண்ணிட்டு இப்போ எங்கள் காசை ஏமாற்றிட்டு போனேன்னா நீ எங்கே இருந்தாலும் வந்து கொடுக்கணும், இல்லைன்னா நீ அழிஞ்சு தான் போவாங்க.
ஆமாம்.
அதுதான் உண்மை. இதான் மலையாளம் சொத்து மண்ணுக்கு உதவாது, எங்களை ஏமாற்ற முடியாது.
ஆமாம்.
நீங்கள் கீழே 1000 அடி போடுறீங்க தண்ணியில், நாங்கள் காலிலேருந்து 2 பேரும் மம்டி எடுத்து வெட்டணும்னா சாயங்காலம் தண்ணி எடுத்து குடிச்சு போடலாம். எங்களுக்கு சக்தி இருக்குது.
இங்கே கொல்லிமலை.
கொல்லிமலை 2 பேரும் மம்டி 2 மம்டி இருந்தால் போதும்.
ஆ. ஆ.
வெட்டினா சாயங்காலம் தண்ணி எடுத்து நாங்களே சமைச்சு சாப்பிட்டுடலாம்.
ம்.
ம், அப்படி தான் நாங்கள் வாழ்ந்து வரோம்.
அவ்வளோதான், அவ்வளோ மேலே இருக்கு. ஆ.
ம், ஆனால் இப்போ எல்லாம் கூரையில் இருந்தோம். இப்போ எல்லாம் ஏதோ இந்த கொஞ்சம் கொஞ்சம் காசு வர வர ஏதோ ஓடு மெத்தன்னு போடுறோம்.
ஆ.
இப்போ எல்லாமே காரு பைக்குன்னு வாங்குறாங்க. முதல்ல நடதான் எல்லா பக்கமும் நடந்து தான் போனோம்.
ம்.
இந்த பக்கம் போனாலும் ஒரு 30-40 மைல் நடக்கணும்.
மாசி பெரியசாமி கோயிலுக்கும் நம்ம போவோம். ஐயா நம்மளை கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கிற அதோட வரலாறும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 70 வயசான ஐயா கிட்ட கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.